நம்ம பண்ணணும். அப்புறம் இன்னொன்னு, இங்க இந்த பேஸ்புக்கா அவங்க வந்துருக்காங்களா, இணையதளத்துக்காரங்க எல்லாம் வந்திருக்கீங்க. இணையதளம் வந்து நீங்க நல்லா சிறப்பா செயல்படணும். இது நம்ம கட்சிக்குள்ளேயே கோளாறு இருக்கிற மாதிரி எல்லாம் இந்தாண்ட இந்தாண்ட போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு கூடாது. கட்சின்னா வந்து ஐயா சொல்றதுதான் நான் இங்க கேட்பேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த கட்சியில என்கிட்ட ஒரு குழப்பம், எனக்கோ சின்னையாவுக்கோ ஒரு குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்த யாராலையும் முடியாது. நீங்க எந்த செய்தி வந்தாலும் நீங்க அதை நம்ப கூடாது போல. ஏன்னா அதை நாங்க தனிப்பட்ட முறையில் உட்கார்ந்து அதை பேசியிருக்கோம். எப்படியும் எந்த சூழ்நிலையும் எந்த குழப்பமும் இங்க கிடையாது. இப்ப ஐயா இல்லாம கட்சியா, நான் இல்லாம ஐயா கட்சி நடத்த போறாங்களா, என்ன நடக்க போகுது? ஒன்னும் நடக்காது. ஆக வந்து இதை வந்து உருவாக்குறதுக்கு 80ல இருந்து 33 வருஷம் எவ்வளவு ஐயா கஷ்டப்பட்டாரோ அவர் கூட இருந்து நாங்க எவ்வளவு பங்கெடுத்து எம்மா கஷ்டப்பட்டோம் எங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தான் தெரியும். ஆக அந்த காலத்து இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது. ஆக வந்து இன்னைக்கு மற்ற கட்சியில் இருக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு எந்த சொல்லி நீங்க நினைக்காதீங்க. இந்த கட்சியை வந்து நான் நடத்துவேன், ஐயா நடத்துவாரு. எங்க ஐயா நாங்க பார்த்து சின்னையாவை கண்டிப்பா முதலமைச்சர் ஆக்குவோம். அதனால அவருக்கும் எனக்கும் எந்த கருத்து வேறுபாடும் வருது, ஏதோ பேஸ்புக்ல போடுறான், இன்டர்நெட்ல போடுறான்னு இதை நான் பொதுக்குள்ளேயே பேசணும்னு இருக்கிறேன். நீங்க வந்து நினைச்சிட்டு யாரும் மாத்தி அப்படி தப்பு தப்பான கருத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. என்ன மீறி வந்து சின்னையா எந்த முடிவும் எடுக்க முடியாது, அவர் எதுவும் செய்ய முடியாது. நான் சொல்றது இது, நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து எதுக்கு சொல்றேன்னா, ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள இருக்கிற உறவு எங்க உள்ள இருக்கு. இன்னும் ஐயா குடும்பத்தை பத்தி சொன்னா அந்த குடும்பத்துல மூத்த பிள்ளைங்கிறது நான் தான். இது வந்து எங்களுக்கு தான் அந்த குடும்பத்துல ஐயாவுக்கு தெரியும், அம்மாவுக்கு தெரியும், எங்களுக்கு தான் தெரியும். பாக்குறவங்க நீங்க இவரு இப்படியோ, இவருக்கு எதிர்ப்பா சின்னையா ஒரு கோஷ்டி பண்றாரோ அப்படி இப்படின்னு இதுக்கெல்லாம் பேசுறவனுங்கெல்லாம் பத்திரிக்கையில் 1000 எழுதுவான். எந்த பத்திரிக்கை நாளைக்கு வந்து சின்னையா முதலமைச்சரானும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வரணும் எந்த பத்திரிக்கை எழுதியிருக்கானா தமிழ்நாட்டுல? ஒரு பத்திரிக்கை எழுத மாட்டான். ஆனா நம்மளை உடைச்சி பிரிச்சு சுக்கு நூறாக்கிறதுக்கு எல்லா பத்திரிக்கை எழுதிட்டு இருப்பான். இதெல்லாம் சாதாரண அரசியல்வாதியா இருந்தால் இதுக்கெல்லாம் அடிபணிவான், விலை போவான். என்னுடைய அரசியல் ஆரம்பம் எங்க ஆரம்பிச்சு உங்களுக்கு தெரியும். அதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். நான் வேற மாதிரியான பாதையில போனா 81ல ஆண்டிமடம் நம்ம ஹைஸ்கூல் கிரவுண்ட் மைதானத்துல ஐயா பேச்ச கேட்டதுக்கு அப்புறம் ஐயா கூட நான் வந்தவனா. அதனால வந்து நான் அன்னைக்கே வந்து 80லயே வந்து கலைஞர், எம்ஜிஆர், காங்கிரஸ் இந்த கட்சியெல்லாம் சரியான கட்சியில ஒரு ஓட்டு பொறுக்கி கட்சி. தமிழக அரசியல் வரலாறு என்பது தனி தமிழ்நாடு ஒன்று தான் தீர்வுன்னு தமிழரசன் சொன்ன அவர் பாலம் வந்து நான் போனது நாங்க. அது அப்படி இருக்கும்போது நாங்க இப்படி வந்திருக்கோம். இப்ப சமுதாயம் ஐயான்னு வந்திருக்கும் போது கேவலமான இந்த எல்லா கட்சியும் நடக்கிற அரசியலை வந்து நீங்களும் நடத்தக்கூடாது, அதுக்கு நீங்க இடமும் கொடுக்கக்கூடாது. பத்திரிகையில வர செய்திகளை எது நம்ம அருகாமையில மயிலாடுதுறை ஒரு பிரச்சனை என்னென்ன எழுதலாம், அதெல்லாம் உண்மையா? அதெல்லாம் உண்மையா இல்லை. அவன் காய் கண்ணு மூக்கு காலு வச்சு, ஏன்னா இது ஒரு பெரிய சமூகம், இந்த சமூகம் எல்லாருக்கும் ஓட்டு போட்டுட்டு கொடி பிடிச்சிட்டு அவன் வாங்கி கொடுக்குற சாராயத்தை குடிச்சுட்டு அடியாளுக்கு போயிட்டு இருந்த ஜாதி. இப்படிப்பட்ட ஒரு ஜாதி இன்னைக்கு வந்து மிக ஒரு பெரிய அரசியல் அதிகாரத்துக்கு நாம வந்திருக்கோம். நம்மளை இல்லாம தமிழகத்தில் இன்னைக்கு யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலைமையில நாம இருக்கணும் போது இதை எவன் அங்கீகாரம் பண்ணுவான், எந்த பத்திரிகை அங்கீகாரம் பண்ணுவான், எந்த கட்சி அங்கீகாரம் பண்ணுவான்? இதை எப்படியாவது பிரிக்கணும் உடைக்கணும் தான் முடிவு பண்ணுவான். இதுக்கு பத்திரிகை தொலைக்காட்சியில இதெல்லாம் காட்டுறதெல்லாம் உண்மை நம்பிட்டு நீங்க இதுல வந்து தடுமாற்றம் இல்லாம நீ தடுமாற்றங்கிறதே உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த நிலைமையில நாம இருக்கணும். ஆக எதுக்காக நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு நம்மளுடைய ஒரு சாண் ஏறுனா முழஞ்செருக்குன்னு சொல்றாங்க, அப்படி கிடையாது. 10 அடி ஏறுனா பாதாளத்துல இழுத்து நம்ம தள்ளதான் தயாரா இருக்காங்க. எவனும் நமக்கு ஆதரிக்கிற மாதிரி இல்லை. இந்த நிலைமை என்ன தமிழகத்தில் அரசியல் நிலைமை? நாம வந்து இன்னைக்கு திமுக அண்ணா திமுக கூட்டணி பாட்டாளி மக்கள் கட்சி தயாரா இருக்குன்னு நாளைக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டார் ஐயானா, ஜெயலலிதா இருந்தாலும் சரி கலைஞரா இருந்தாலும் சரி தைலாபுரம் தோட்டத்துல வந்து காத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அதான் நிலைமை. நம்ம ஆதரவு இல்லாம எதுவும் பண்ண முடியாத நிலைமை. இன்னைக்கு இப்ப 4 அணின்னு சொன்னாங்க நிக்க போது, 4 அணியா 5 அணியா எதுன்னு தெரியல, எத்தனை அணி நிக்க போது தெரியல. ஆக இந்த அளவுல நமக்கு நம்ம இளைஞர்கள், நம் சமூகம், படிச்ச பட்டதாரி இளைஞர்கள் இவங்கெல்லாம் நீங்கெல்லாம் விழிப்புணர்வோட எது சரி தப்புன்னு நினைக்கணும். இது வந்து கட்சி, இது வந்து இந்த கட்சியில எந்த குழப்பமும் யாரும் ஏற்படுத்த முடியாது. எந்த செய்தி வந்தாலும் அதை நீங்க நம்பிட்டு இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் சந்தேகம் இல்லை. இந்த கட்சியை உருவாக்கினார் ஐயா, அப்ப கூட நான் இருந்தேன். இந்த கட்சியை இத்தனையும் இவ்வளவு காலம் நடத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டவங்க எங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வருத்தம். அதனால வந்து இது யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. கண்டிப்பா நம்ம ஆட்சிக்கு வரோம், அதிகாரத்துக்கு வரோம், நம்ம சின்னையாவை முதலமைச்சராக்குறோம். அது வரைக்கும் நம்ம போராட்டம் நிக்க அது போராடணும். நம்முடைய இடஒதுக்கீடு பிரச்சனை தீரணும். இன்னைக்கு நம்ம படிச்ச பிள்ளைங்களோட எதிர்காலம்லாம் நிறைய இருக்கு. இதையெல்லாம் முழுமையா நம்ம தீர்க்கணும். அது இப்படிப்பட்ட நிலையில தமிழகம் பூரா இருக்க இன்னைக்கு மக்கள் விழிப்புணர்வோடு உணர்வோடு.